கதை கேட்க ஆர்வமாய் வந்த உங்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களும் நன்றிகளும். நாம் இப்போ என்ன கதை பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி குறித்த கதைகள். இந்த மகா சிவராத்திரி குறித்த கதைகள் புராணங்களில் நிறைய கதைகள் கூறுவாங்க. அதில் நம்ம சில கதைகள் பார்க்கலாம். அது மட்டுமல்லாது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதே மகா சிவராத்திரி சற்று வேறுபட்டு கொண்டாடுவாங்க. அதை பற்றி நம்ம முடிவில் பார்ப்போம். இப்பொழுது முதல் கதையை பார்க்கலாம். ஒரு புராண கதையின்படி பாற்கடலினை தேவர்களும் அசுரர்களும் கடைந்துட்டு இருக்காங்க. அது எதுக்காக கடைஞ்சிட்டு இருக்காங்கன்னா, அங்கேருந்து ஒரு அமிர்தம் வரும். அந்த அமிர்தத்தை நம்ம குடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு இறப்பு என்பதே கிடையாதுன்னு இரண்டு பேருக்குமே தெரியும். அதனால் அவங்க பாற்கடலினை தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சிட்டே இருந்தாங்க. அப்பொழுது கடைஞ்சிட்டு இருக்கும்போது பாற்கடலிலிருந்து ஒரு பானை வந்தது. அந்த பானையில் நஞ்சு இருந்தது. நஞ்சுனா விஷம். இந்த விஷமானது உலகத்தையே அழிக்கும் வல்லமை படைத்திருந்ததுன்னு சொல்லிட்டு தேவர்களுக்கும் தெரியும், அசுரர்களுக்கும் தெரியும். அதனால தேவர்களும் அசுரர்களும் ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே சிவபெருமான்கிட்ட போய் உதவியை கேட்டாங்க. உடனே சிவபெருமானும் அதனுடைய விஷத்தின் தாக்குதலிலிருந்து விடுபடுறதுக்கு வேண்டி இந்த உலகத்தை காத்திட அந்த கொடிய நஞ்சை சிவபெருமானை குடிச்சிட்டாங்க. ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த கொடிய விஷத்தினை விழுங்காமல் தொண்டையிலே வைத்துட்டாரு. அதனால தான் அவருடைய தொண்டையானது நீல நிறமாக மாறிவிட்டது. அதிலிருந்து தான் அவருக்கு நீலகண்டர் என்ற பெயரே வந்தது. அந்த பெயரோட அர்த்தம் என்னன்னா, நீல நிற தொண்டை உடையவர் என்பதாகும். இவ்வாறாக இந்த உலகத்தினை காத்திட சிவபெருமான் ஈடுபட்ட இந்த நிகழ்வு தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுறோன்னு ஒரு கதை இருக்கு.
அடுத்த கதை என்னன்னா, பிரம்மாவிற்கும் விஷ்ணுவுக்கும் ஏற்பட்ட ஒரு சண்டை. இந்த கதையின்படி மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் ஒரு முறை வேடிக்கையாக துவங்கிய ஒரு உரையாடலானது விவாதமாக மாறியது. உலகத்தையே உருவாக்கியது நான் தான், எனவே நான் தான் பெரியவன் என்று பிரம்மதேவரும், பிரம்மதேவராகிய நீர் உலகத்தை உருவாக்கினால் கூட அதில் இருக்கும் அனைத்து உயிர்களையும் காப்பது நான் தான், எனவே நான் தான் பெரியவன் என்று மகாவிஷ்ணுவும் தீவிரமாக விவாதித்து கொண்டிருந்தனர். இருவருக்கும் விவாதம் முற்றிய நிலையில் இருவரில் யார் பெரியவர் சிறந்தவர் என்ற தீர்ப்பை பெறுவதற்காக மகாதேவராகிய சிவபெருமானை அணுகினார்கள். அப்பொழுது சிவபெருமான் இருவருக்கும் ஒரு போட்டி வைத்தார். அந்த போட்டியின்படி பிரம்மா சிவனுடைய திருமுடியையும் விஷ்ணு சிவனுடைய திருவடிகளையும் பார்க்க வேண்டும். யார் முதலில் பார்க்கிறார்களோ அவரே சிறந்தவர் என்று சிவபெருமான் கூறினார். இதனையடுத்து பிரம்மா அன்னப்பறவையாக உருமாறி சிவனுடைய திருமுடியை தரிசிக்க விண்ணை நோக்கி பறந்தார். அதேபோல் மகாவிஷ்ணு வராக அவதாரமாகிய பன்றி உருவில் பூமியை துளைத்து கொண்டு சிவனுடைய திருவடிகளை தரிசனம் செய்வதற்கு பூமியை குடைந்தபடி சென்றார். எத்தனை காலம் கடந்தது என்று தெரியவில்லை இருவருக்கும். விஷ்ணுவால் பூமியில் சிவனுடைய திருவடிகளை காண முடியவில்லை. அதே நேரத்தில் அன்னப்பறவையாக விண்ணை நோக்கி சென்று கொண்டிருந்த பிரம்மதேவர் தாழம்பூ ஒன்று கீழே விழுந்து கொண்டிருப்பதை கண்டார்.
அந்த தாழம்பூ எங்கிருந்து வருகிறது என்று பிரம்மதேவன் கேட்டார். அதற்கு அந்த தாழம்பூ சிவனின் தலையிலிருந்து கீழே விழுந்ததாகவும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டது என்றும் இன்னும் கீழே விழுந்து கொண்டிருக்கிறேன் என்றும் கூறியது. இதனை அடுத்து எவ்வளவு முயற்சி செய்தாலும் சிவபெருமானின் திருமுடியை பார்க்கவே முடியாது என்பதனை உணர்ந்த பிரம்மதேவர் தாழம்பூவிடம் தனக்காக ஒரு பொய்யை சொல்லும்படி கேட்டார். அதன்படி சிவனுடைய திருமுடியை பிரம்மதேவன் தரிசனம் செய்ததாகவும் திருமுடியிலிருந்துதான் தாழம்பூவை பெற்று வந்தார் என்றும் அதற்கு சாட்சியாக அந்த தாழம்பூ இருக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். தாழம்பூவும் அதற்கு ஒப்புக்கொண்டது. இப்படி ஒருபுறம் இருக்க வராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு தன்னால் சிவனின் திருவடியை காண முடியவில்லை என்று தன்னுடைய தோல்வியை ஒப்பித்து கொண்டார். ஆனால் பிரம்மர் சிவபெருமானின் திருமுடியை தரிசனம் செய்ததாகவும் அதிலிருந்து தாழம்பூவை பெற்று வந்ததாகவும் கூறினார். இதனை கேட்ட சிவபெருமான் கோபமடைந்து பிரம்மதேவனுக்கு இனி கோவில்களே கிடையாது என்றும் பூஜைகள் நடக்காது என்றும் ஒரு சாபம் கொடுத்தார். அதேபோல் பிரம்மனுடன் சேர்ந்து பொய் கூறிய தாழம்பூ இனி இறைவனுக்கு பூஜைகளில் பயன்படுத்தவே கூடாது என்று சாபத்தையும் அளித்தார். இதனால் தான் தாழம்பூவை நாம் இன்று வரையில் பூஜைகளில் பயன்படுத்துவதே இல்லை. இந்த நாளில்தான் சிவபெருமான் தன்னுடைய லிங்க அவதாரம் எடுத்தார். சிவபெருமானே மலையாக வீற்றிருக்கும் திருவண்ணாமலையில் தான் அடிமுடிகாணா சொரூபமாக சிவபெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினார் மற்றும் இந்த சொரூபத்தை லிங்கோத்பவர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அடுத்த கதை என்னன்னா, சிவராத்திரி நாளில் நாம் சிவனுக்கு தெரியாமல் பூஜை பண்ணால் கூட நமக்கு தகுந்த பலன்கள் கிடைக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணமான ஒரு கதை தான். இந்த கதையின் பெயர் ஒரு வேடனின் கதை. இந்த கதை என்னன்னா, ஒரு சமயம் காட்டில் ஒரு வேடன் வசித்து வந்தான். அவன் வேட்டையாடுவதற்காக காட்டிற்கு சென்றான். இரவு ஆரம்பிக்கும் பொழுது ஒரு புலியை அவன் கண்டான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது. புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு மரத்தில் ஏறிக்கொண்டான். அந்த மரத்தின் பெயர் வில்வ மரம் என்பது அவனுக்கு தெரியாது. மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை பறித்தது. கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வந்தது அவனுக்கு. எனவே தூக்கம் வராமல் இருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான். அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தது. அந்த நாளானது சிவராத்திரி என்பது வேடனுக்கு தெரியாது, அவன் அறியவில்லை. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு ஏதும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட அந்த செயலானது சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தன் நிஜ உருவத்தில் காட்சியளித்தார். வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார். இதுதான் வேடனுக்கே தெரியாம அவன் பூஜை பண்ணி அவனுக்கு மோட்ச பதவி கிடைத்த ஒரு கதை.
அடுத்தது ஒரு புராண கதை இருக்குது. அது என்ன கதைனா, ஒரு முறை பார்வதி தேவி ஈசனின் கண்களை விளையாட்டாக மூடினார். இதனால் உலகமே இருளில் மூழ்கியது. இதையடுத்து பார்வதி தேவி ஒரு இரவில் 4 காலங்களிலும் ஈசனை வழிபட்டாள். இதனையடுத்து உலகம் ஒளி பெற்றது. இதன்படி தான் பார்வதி தேவி பூஜித்ததை நினைவு கூறும் விதமாக தான் 4 கால பூஜையோடு சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த 4 கால பூஜையிலையும் நம்ம கலந்து கொண்டு நம்ம இறைவனையும் பூஜை பண்ணோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். மற்ற புராண கதைகளை மீறி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேறு 2 கதைகள் சொல்லுவாங்கன்னு நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இங்கு சிவலாய ஓட்டம் தொடர்புடைய பக்தர்கள் சொல்லிக்கொள்கிற கதைகள் 2 விதமான கதைகள் இருக்குது. இந்த கதைகள் மகாபாரதத்துடன் தொடர்புடைய கதைகள். இப்பொழுது நம்ம கதைக்குள்ளே போகலாம். முன்பு ஒரு காலத்தில் சுண்டோதரன் என்னும் ஒரு அரக்கன் இருந்தான். அவன் மிக சிறந்த சிவபக்தன். சிவலிங்கத்தை எங்கு பார்த்தாலும் குளித்து அதன் லிங்கத்தை 3 முறை சுற்றிவிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். அவன் ஒரு முறை சிவபெருமானை நினைத்து கடுமையாக தவம் புரிந்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, அரக்கன், நான் யாரை நோக்கி தனது சுண்டு விரலை காட்டுகிறேனோ அவன் சாம்பலாகிவிட வேண்டும் என்று வரம் கேட்டான். உடனே சிவபெருமானும் கொடுத்து விட்டார். வரத்தை பெற்றதும் அரக்கனுக்கு தனக்கு உண்மையிலேயே வரம் கிடைத்து விட்டதா என்று ஒரு சந்தேகம் எழுந்தது. உடனே சிவபெருமானிடம், நான் இதனை சோதித்து பார்க்க வேண்டும், அதற்கு எனக்கு நேரமில்லை, அதனால் தங்களிடமே இதை சோதித்து பார்க்க போகிறேன் என்று அரக்கன் சொல்ல, சிவபெருமானும் அதிர்ந்து அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். ஓடும் பொழுது சிவபெருமானுக்கு அரக்கனின் சிவபக்தி குறித்து நினைவு வர தன் கழுத்திலிருந்து ஒரு ருத்ராட்சியை எடுத்து கீழே போட்டார். அதில் ஒரு சிவலிங்கம் உருவானது. லிங்கத்தை கண்டதும் மூடனான அரக்கன் அருகில் உள்ள குளத்தில் குளித்து லிங்கத்தை வழிபாடு செய்து பின் துரத்தினான். சிவபெருமானும் அரக்கன் தன்னை நெருங்கும் போதெல்லாம் ஒரு ருத்ராட்சியை போட்டுவிட்டு வந்தார். ஓடும் பொழுது சிவபெருமான் காக்கும் கடவுளான விஷ்ணுவை நோக்கி உதவிக்கு கோவிந்தா கோபாலா என்று அழைத்தபடி ஓடினாராம். அதன் அடையாளமாக தான் தற்பொழுது பக்தர்கள் ஓடும் பொழுது கோவிந்தா கோபாலா என்று கூவியபடி செல்கிறார்கள். சிவராத்திரி அன்று சிவ ஆலயங்களில் நடக்கும் விசேஷத்தில் கோவிந்தா கோபாலா என்று பக்தர்கள் முழங்குவது வித்தியாசமாகவும் சற்று புதுமையாகவும் இருக்கும். அங்கு 12வது ஆலயமான நட்டாலம் வரும் பொழுது விஷ்ணு பெண் அவதாரமான மோகினியாக தோன்றி அரக்கனை மயக்கி அவனிடம் ஆடுகிறார். விஷ்ணு ஆடுவதைப் போன்றே அரக்கனும் ஆட, விஷ்ணு தனது சுண்டு விரலை தன்னை நோக்கி காட்ட அரக்கனும் அவ்வாறே செய்ய அரக்கன் சாம்பலாகி விடுகிறான். அதனால்தான் 12வது ஆலயத்தில் மட்டும் விஷ்ணு சன்னதியும் இருக்கும். சிவலாய ஓட்டத்தில் ஓடும் பக்தர்கள் தங்கள் கையில் விசிறி வைத்திருப்பார்கள். எல்லா ஆலயம் செல்லும் பொழுதும் லிங்கத்திற்கு விசிறி விடுவார்கள்.
இதே மாதிரி இங்கே சொல்லப்படுகிற மற்றொரு கதையை நாம் இப்போ பார்க்கலாம். இந்த கதையுமே மகாபாரதம் தொடர்புடைய ஒரு கதை தான். மகாபாரத போர் முடிவில் அதர்ம சக்திகளான கௌரவர்கள் முற்றிலும் அழித்தொழிக்கப்பட்டார்கள். அதன் பிறகு பஞ்ச பாண்டவர்களின் மூத்தவரான தர்மர் மன்னராக பதவியேற்கும் பட்டாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டது. தர்மரின் பட்டாபிஷேகத்திற்கு புருஷா மிருகத்தின் பால் தேவைப்பட்டது. புருஷா மிருகம் என்பது இடுப்புக்கு மேல் மிருக உடலும் இடுப்பிற்கு கீழ் மனித உடலும் கொண்ட ஒரு மிருகம். அந்த மிருகம் மிகுந்த சிவபக்தி உடையது. ஆனால் அந்த புருஷா மிருகம் தான் வாழும் எல்லைக்குள் வருபவர்களை பிடித்து தின்று விடுமாம். அந்த மிருகம் தான் வாழும் எல்லைக்கு வெளியே யாராவது அதனை கொண்டு வந்தால் அவர்களின் கட்டளைக்கு கட்டுப்படுமாம். தன்னுடைய பலத்தின் மீது அதீத கர்வம் கொண்ட பீமன் புருஷ மிருகத்தின் எல்லைக்குள் புகுந்து அதை எல்லைக்கு வெளியே துரத்தி கொண்டு வர ஒத்துக்கொண்டார். பாண்டவர்களுக்கு வழக்கமாக உதவும் மாயகிருஷ்ணன் பீமனிடம் சென்று 12 ருத்துராட்சங்களை வழங்கி ஒரு ஆலோசனையும் சொன்னார். புருஷ மிருகம் தன்னை மறந்து தன் எல்லைக்கு வர வேண்டுமென்றால், மிகுந்த ஆவேசத்துடன் உன்னை தொடர வேண்டுமென்றாலும் ஒரே ஒரு வழிதான் உள்ளது. மிகவும் முரட்டுத்தனமான சிவபக்தி கொண்ட அந்த புருஷா மிருகத்திற்கு கேட்கும்படி கோபாலா கோவிந்தா என்று சத்தமாக என் பெயரை கூவி விழித்தால் போதும். அது சிவ எல்லைக்குள் பிரிதொரு பெயரை சொல்பவன் எவன் என ஆத்திரத்துடன் உன்னை துரத்தும். உன்னை துரத்தும் பொழுது ஒருவேளை நீ தளர்வடைந்து அந்த புருஷா மிருகம் உன்னை பிடித்துவிடும் நிலை வந்தால் இந்த ருத்ராட்சங்களில் ஒன்றை நீ கீழே போடு, அது சிவலிங்கமாகிவிடும். புருஷ மிருகம் உடனே சிவபெருமான் முன் அமர்ந்து வழிபட்டு விட்டுதான் மீண்டும் உன்னை தொடரும். அதற்குள் நீ ஓடி வந்து விட முடியும் என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் கருத்துக்கு பீமன் உடன்பட்டவனானான். புருஷா மிருகத்தின் எல்லைக்குள் சென்றான். கோவிந்தா கோபாலா என்று உரக்க விழித்தான். சிவபூஜையில் இருந்த புருஷா மிருகம் ஆத்திரத்துடன் ஆவேசமுமாக கிளம்பியது. பீமன் ஓடினான். ஆனால் புருஷா மிருகம் பீமனை விட வேகமாக ஓடியது. இதனை பீமனும் உணர்ந்தான். புருஷா மிருகம் பீமனை பிடிக்கும் நிலை வந்தபொழுது கிருஷ்ணர் கொடுத்த ருத்ராட்சங்களில் ஒன்றை கீழே போட்டான். அந்த ருத்ராட்சம் சிவலிங்கமாக மாறியது. புருஷ மிருகம் அந்த சிவலிங்கத்தின் முன் அமர்ந்து சிறிது நேரம் வழிபட்டது. அதற்குள் கொஞ்சம் ஆசுவாசமாகி பீமன் மீண்டும் கோபால கோவிந்தா என்று கோஷமிட மீண்டும் புருஷா மிருகம் ஆத்திரத்துடன் பாய்ந்து துரத்தியது. மீண்டும் பீமன் ஓடினான். மறுபடியும் ஒரு ருத்ராட்சத்தை கீழே போடுவதும் அது சிவலிங்கமாக மாறுவதும் புருஷா மிருகம் வழிபடுவதும் தொடர்ந்தது. இப்படி 12 ருத்ராட்சங்களும் போட்டு முடிந்துவிட்டது. இறுதியாக புருஷா மிருகத்தின் எல்லை கோட்டை பீமன் தாண்டும் சமயத்தில் எல்லைக்குள் இருந்த ஒரு காலை மட்டும் புருஷா மிருகம் பிடித்து விட்டது. அத்துடன் அவர்களது ஓட்டமும் நின்றது.
purushamirugam, நான் எல்லை தாண்டி விட்டேன், நீ என்னை விட்டுவிடு என்று பீமன் வாதாடினான். எல்லைக்குள்ளேயே ஒரு கால் இருப்பதும் அந்த நாள் நீ எனக்கு சொந்தம் என்று purushamirugam சொல்லியது. இதற்கு தீர்வு காணும் விதமாக வழக்கு தர்மரிடம் சென்றது. தம்பி என்றும் பாராமல் பீமன் உடலை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை purushamirugam கொடுக்கும்படி தர்மர் தீர்ப்பு சொன்னார். தர்மரின் நீதி வழுவாத நியாய உணர்வை பார்த்து மெலி சிலிர்த்த purushamirugam பீமனை விட்டுவிட்டது. இது ஒருபுறம் இருக்க, 12வது ருத்ராட்சத்தை பீமன் கீழே போட்ட இடத்தில் தோன்றிய சிவலிங்கத்தை purushamirugam பூஜை செய்ய தொடங்கியது. அப்பொழுது சிவலிங்கத்தில் மகாவிஷ்ணுவின் ரூபம் தெரிந்தது. இதனால் purushamirugam குழப்பமடைந்தது. அப்பொழுது சிவனும் விஷ்ணுவும் கலந்த சங்கர நாராயணனாக purushamirugam காட்சியளித்து இறைவன் ஆட்கொண்டார். சிவனும் ஹரியும் ஒன்று என்பதை உணர்ந்து கொண்டு தனது மூர்க்கத்தனத்தை விட்டு உள்ள தெளிவு அடைந்தது purushamirugam. இதனையடுத்து purushamirugam தன் எல்லையை விட்டு வெளியே வந்து தர்மர் பட்டாபிஷேகத்துக்கு பால் அளிக்க ஒத்துக்கொண்டது. இந்த சம்பவம் மூலம் தன்னை மிகவும் பலசாலி என நினைத்து கொண்டிருந்த பீமன் purushamirugam பிடியில் சிக்கியதால் தன் பலத்தின் மீதிருந்த கர்வம் குறைந்தது. 12 ருத்ராட்சங்களும் வைக்கப்பட்ட பகுதியில் உள்ள சிவன் கோயில்களில்தான் சிவலாய ஓட்டம் நடக்கிறது. purushamirugam ஹரியும் சிவனும் ஒன்று என காட்சியளித்த திருத்தலம்தான் நட்டாலம். நட்டாலத்தில் சிவன் கோயிலுக்கு அருகில் சங்கர நாராயணராக மகாவிஷ்ணுவும் காட்சி தரும் கோயிலும் உள்ளது. இந்த மாதிரி purushamirugam பீமனும் ஓடி அலைந்த அந்த 12 சிவ ஆலயங்களை நம்ம பின்னாடி பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதே மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் சிவபெருமானின் அருள் வேண்டி இங்குள்ள 12 சிவன் ஆலயங்களுக்கு ஓட்டமாக சென்று வழிபடுவாங்க. அதற்கு பேர் கூட உண்டு, அது சிவலாய ஓட்டம். இதற்காக பக்தர்கள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, முஞ்சிறை அருகே உள்ள திருமலை மகாதேவர் ஆலயத்தில் தொடங்கி, அதாவது அதுதான் முதல் கோயில், அதன் பின்பு திக்குறிச்சி மகாதேவர் ஆலயம், திற்பரப்பு வீரபத்திரர் ஆலயம், திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் ஆலயம், பொன்மனை தீம்பிலான்குடி மகாதேவர் ஆலயம், திருப்பன்னிப்பாகம் கிராதமூர்த்தி ஆலயம், கல்குளம் நீலகண்ட சுவாமி ஆலயம், மேலாங்கோடு காலகாலர் ஆலயம், திருவிடைக்கோடு சடையப்பர் ஆலயம், திருவிதாங்கோடு மகாதேவர் ஆலயம், திருப்பன்றிக்கோடு மகாதேவர் ஆலயம், திருநட்டாலம் சங்கர நாராயணர் ஆலயம் ஆகிய 12 சிவலாயங்களுக்கு ஓட்டமாக சென்று சாமி தரிசனம் செய்வாங்க. இந்தியாவிலேயே வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாமல் இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இது பல நூற்றாண்டுகளாக நடைபெற்றிருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு முக்கிய நிகழ்வுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ளவங்க எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த சிவலாய ஓட்டத்தில் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, காவி உடை உடுத்திக்கிட்டு
கோவிந்தா கோபாலான்னு ஒரு நாமத்தையும் சொல்லிக்கிட்டு திருமலை மகாதேவர் ஆலயத்தில் தொடங்கிட்டு இறுதியில் திருநட்டாலம் சங்கர நாராயணர் ஆலயத்தில் முடிச்சுட்டு இந்த சிவராத்திரியை முடிப்பாங்க.
இவ்வளவு புகழ் வாய்ந்த இந்த சிவராத்திரியின் பலன்கள் நமக்கு வேணாமா? நமக்கு வேணும். அதனால் நம்ம இந்த வருடம் 2024 மார்ச் 8 மகா சிவராத்திரி வரப்போகுது. அந்த நாளில் நமக்கு வேண்டிய தெய்வங்களை, சிவன் உங்களுக்கு பிடிக்கலையா வேறு தெய்வங்களை நினச்சிக்கோங்க. அந்த தெய்வத்தை நினச்சிட்டு நம்ம 12 ஆலயங்களுக்கு போய் தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும்லாம் கிடையாது. நம்ம வீட்டிலே இருந்து கூட நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களை நினச்சிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணினோன்னா நமக்கு அதற்கேற்ற ஒரு பலன் வந்து கிடைக்கும். மாதிரி உங்களுக்கு வேறு கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்துடலாம். ரொம்ப நன்றி.